நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்வோம்.
நாங்க துப்புரவு பணியாளர்கள். நாங்க இந்த வேலையை செய்யும் போது கொரோனா டைம்லயும் எல்லா டைம்லயும் நாங்க உதவி செஞ்சிருக்கோம். mkstalin அண்ணன் வந்து இந்த 6 உதவி எங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அது எங்களுக்கு ரொம்ப பணிபுரியாம இருக்கிறது. ஆனா நாங்க இப்ப செய்ய போற உதவிக்கும் அவரு மீண்டும் நீங்க இந்த உதவியை செஞ்சு இந்த துப்புரவு பணியாளர்களை கொண்டு வரணும். ஒரு ஒரு வீட்டுங்களையும் போய் குப்பை வாங்கணும். நம்ம வாங்குற சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்டிவா இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கண்ணால கைவிட்ட பசங்களுக்கு, ஒரு ஊனமுற்றவங்களுக்கு நம்ம இதெல்லாம் வந்து உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. மருத்துவமனை, ESI card, bonus இதெல்லாம் எங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாருங்க ஐயா. இப்போதைக்கு முதலமைச்சர் ஐயாக்கு வணக்கம்.
ஜோன் 6ல வேலை செய்யறேன். 74 வார்டுல வேலை செய்யறேன். ஏற்கனவே 2012ல இதே வேலையை நான் செஞ்சிருக்கோம். எங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு நிறைய திட்டங்கள் கொடுக்குறாங்க. அதனால காலையில வந்து ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். நிறைய எங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக நன்றி.
ஜோன் 6 73 டிவிஷன். என் பேர் செந்தில். தலைவர் ஐயா வந்து நல்ல திட்டம்லாம் வந்து கொடுத்துருக்காரு. காலை உணவு திட்டம், அதுக்கப்புறம் வந்து கல்வி திட்டம், அதுக்கப்புறம் வந்து வீட்டு இது திட்டம்லாம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து 5 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காரு. ஐயா திட்டம் வந்து சிறப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து தூய்மை பணியாளர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. காலை திட்டத்தில் கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு நன்றி. முதல்வர் ஐயாவுக்கு மிக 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 நன்றி.